ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் விசுவாசத்தின் உட்பொருள். அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாய் இராமல் விசுவாசியாய் இரு என்றார். யோவான் 20வது அதிகாரம் 27வது வசனம். விமானப்படையின் நுழைவுத் தேர்வில் ஜஸ்டின் என்பவர் வெற்றி பெற்றார். பின்னர் விமானத்தை ஓட்டுவதற்கு, விமானத்திலிருந்து பாராசூட்டில் கீழே குதிப்பதற்கும் அவருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. ஆரம்ப நாட்களில் உயர்ந்த ஆகாயத்திலிருந்து கீழே பார்த்து குதிக்கும் பொழுது ஜஸ்டினுக்கு மிகவும் அதிக பயமாக இருந்தது. எப்படி என்றால் அவரது இதயமே நின்றுவிடும் போல இருந்தது. தன் உயிர் கூட்டிலே உயிரே இல்லாதது போல் இருந்தது. உடனே ஜஸ்டின் தனது உயர் அதிகாரியை பார்த்து, ஐயா, கீழே பார்த்தால் மிகவும் பயமாக இருக்கிறது, எனக்கு இந்த வேலையே வேண்டாம், எனக்கும் இந்த வேலைக்கும் ஒத்து வராது என்று கூறினார். இதை கேட்ட அவருக்கு பயிற்சி அளித்த உயரதிகாரி, மகனே, நீ கீழே பார்த்து கொண்டு குதித்தால் உனக்கு மட்டுமல்ல, உலகிலுள்ள அனைவருக்குமே பயமாகத்தான் இருக்கும். நீ மேலே பார்த்து கொண்டு கீழே குதி என்று கூறினார். ஜஸ்டின் தான் விசுவாசிக்கும் தேவன் மேல் நம்பிக்கை வைத்தார். தேவன் மேல் நம்பிக்கை வைத்து ஜெபத்துடன் மேல் நோக்கியவராய் குதித்தார். ஜஸ்டினுடைய பயம் யாவும் காற்றாய் பறந்து போய்விட்டது. ஆம், பிரியமான தேவ ஜனங்களே, மேலே இறைவனை நோக்கி பார்த்தபடி அவரை நம்பி செய்யும் செயல்தான் விசுவாசம். காண இயலாதவை பல உள்ளன என்று திண்ணமாக ஏற்றுக்கொள்ளுவதுமே விசுவாசமாகும். தமது சீசனாகிய தோமாவிடம் இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று கூறினார். யோவான் 20வது அதிகாரம் 29வது வசனம். விசுவாசியே, நீ பதறாதே, விசுவாசியே, நீ கலங்காதே, விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். என்றுமே உங்கள் கண்கள் தேவனாகிய கர்த்தரையே மேல் நோக்கியதாக இருக்கட்டும். தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்று இயேசு கூறினார். யோவான் 14வது அதிகாரம் 1வது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.